ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக கேரளாவில் ஓணம்ங்கிற ஃபெஸ்டிவல் கொண்டாடினாங்கன்னு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஓணம்னா நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது அவங்க பண்ற பூக்கோலமும் அதுக்கப்புறம் onam சத்யா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காய்கறிகள்லாம் வச்சு சமைக்கிற உணவும் தான். கேரள மக்களோட உணவுகள்ல கப்பக்கிழங்கு ரொம்ப முக்கிய இடம் பெற்றிருக்கும். கப்பக்கிழங்கை யூஸ் பண்ணி கப்ப புழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டிஷ் ஒண்ணு பண்ணுவாங்க. அந்த கப்ப புழுக்கு எப்படி பண்ணலாங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. Welcome to Viki's kitchen. கப்பக்கிழங்கு சிலர் மரவள்ளி கிழங்குன்னு ஏழுல கிழங்குன்னு சொல்லுவாங்க. கப்ப புழுக்கு பண்றதுக்கு நம்ம 1/2 கிலோ கப்பக்கிழங்கு எடுத்திருக்கோம். இது 3 பேர் சாப்பிட போதுமான குவான்டிட்டி. கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்தோடனே நம்ம அதை நல்லா கழுவிக்கிடணும். இப்போ வெளிநாடுகள்ல பார்த்தோம்னா இது மேல ஒரு வேக்ஸ் கோட்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நான் இப்படி உரிச்சு காட்டுறேன் பாத்தீங்களா, இதுல ஒரு வேக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதோட தோல்லாம் நம்ம கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். இப்போ இந்த கத்தியால நான் சுரண்டி காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு வேக்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு தெரியும். இந்த வேக்ஸ் கோட் பண்ணியிருந்தாதான் இந்த கிழங்கு ரொம்ப நாள் வரைக்கும் நல்லா ப்ரிசர்வ் ஆகும் அப்படிங்கறனால இந்த மாதிரி வேக்ஸ் கோட் பண்ணி தான் விற்கிறாங்க. நாங்க இந்தியால இருக்கும்போது பார்த்தா இந்த மாதிரி ஏழை கிழங்குல வேக்ஸ் கோட்டிங்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க. அதுல வந்து இந்த தோலை வந்து நம்ம ரிமூவ் பண்ணோம் அப்படிங்கிற ப்ராப்ளமே இருக்காது, டைரக்டா வேக வச்சுக்கலாம். ஸோ நீங்க வாங்குற ஏழைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி இந்த தோல்லாம் ரிமூவ் பண்ணாம டைரக்டா அதை ஒரு ரெண்டா வெட்டிட்டு குக்கர்ல வேக வச்சுக்கலாம். நான் வந்து கம்ப்ளீட்டா இந்த மாதிரி எல்லா தோலையும் செதுக்கின மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். கம்ப்ளீட்டா இந்த கப்பக்கிழங்கோட தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதோட டாப்பும் பாட்டமும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிடுறோம். அது தேவையில்லை. தோலை உரிச்ச பிறகு நம்ம அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்குவோம். இந்த கிழங்கை வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கர் எடுத்துக்கிறோம். அதுல 2 கப் அளவு தண்ணி ஊத்திக்கிறோம். தண்ணி 1 இன்ச் அளவுக்கு நின்னா போதும். தண்ணியில 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். இனிமே தோல் உரிச்சு கழுவி வச்சிருந்தாலும் அந்த கப்பக்கிழங்குகளை இதுல சேர்த்துக்கிறோம். நாம எடுத்திருக்கிற கிழங்கு ரொம்ப நீளமா இருக்கிறனால நான் அதை ரெண்டா கட் பண்ணிட்டு இந்த மாதிரி உடைச்சு உள்ள வச்சுக்கிறேன். ஒரிஜினலா கேரளா ரெசிபிஸ்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தோல் எல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிட்டு இந்த கப்பக்கிழங்க நல்லா சின்னதா கட் பண்ணிட்டு இந்த மாதிரி போட்டு வேக வைப்பாங்க. ஆனா அதுக்கு பிறகு நம்ம அதை மேஷ் தான் பண்ணிக்க போறோம். அதாவது நல்லா மசிய வச்சுக்கிறோம் அப்படிங்கறனால நான் இந்த மாதிரி ரெண்டா போட்டு அதை வேக வச்சுக்கிறேன். இந்த உணவை ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. இனிமே குக்கர் மூடி போட்டு அதுல வெயிட்டும் வச்சுட்டு நம்ம அடுப்புல வச்சுட்டு ஒரு விசில் விட்டுக்கிறோம். ஒரு விசில் வந்த பிறகு தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு 10 நிமிஷம் அதை நல்லா வேக வச்சுட்டு எடுத்து வச்சுக்கிறோம். 10 நிமிஷம் கழிச்சு நம்ம ஆஃப் பண்ண பிறகு இந்த ப்ரெஷர்லாம் நல்லா செட்டில் டவுன் ஆன பிறகு நம்ம மூடியை திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிழங்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த கிழங்கு லேசா நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா அது நல்லா வெந்திருக்கும். இனிமே இந்த கப்பைக்கு தேவையான மசாலா தயாரிக்க போறோம். மிக்சியோட சின்ன ஜார் எடுத்து வச்சுட்டு அதுல நம்ம ஒரு 1/4 கப் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கிறோம். அது கூட 2 பச்சை மிளகாய், ஒரு பல் பூண்டு, 1 டீஸ்பூன் சீரகம், இதையெல்லாம் சேர்த்து அதிகம் தண்ணி விடாம 1 டீஸ்பூன் மட்டுமே தண்ணி விட்டு நல்லா கரகரப்பா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறோம். இனிமே நம்ம அந்த குக்கர்ல வேக வச்சிருந்தோம்ல அந்த கிழங்குகளை மட்டும் எடுத்துக்கிறோம். அந்த வேக வச்ச தண்ணியை நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. இப்ப இந்த வெந்த கிழங்கு இருக்குல்ல, இதை நல்லா சின்னதா நம்ம கட் பண்ணிக்கிறோம். இல்ல அப்படின்னா ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம எப்படி இருந்தாலும் இந்த கிழங்கு வெந்த பிறகு இந்த மாதிரி மசிச்சுக்க போறோம் இல்லையா, அதனாலதான் நான் முதல்ல சின்னதா கட் பண்ணிட்டு வரல.
ஏன்னா இந்த கிழங்கை வந்து பொடியா கட் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். ஸோ நம்ம இப்படி பண்றதுனால நம்மளுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். நாம கப்ப புழுக்கு அப்படின்னு சொல்றோம்ல, இதுக்கு ஒரு பேர் காரணம் இருக்குதுங்க. கப்ப கிழங்கு தான் கப்பை. ஆனா புழுக்கு அப்படிங்கிறது ஜெனரல் டேர்ம். இதுல புழுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்றோம்ல, தேங்காய், மிளகாய், ஜீரகம் அதெல்லாம் ப்ரிப்பேர் வச்சுட்டு இது வந்து எந்த சமையலோட எந்த காய்கறியோட சேர்த்து நம்ம பண்ணாலும் அந்த காய்கறியுடைய புழுக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இனிமே இந்த கிழங்குக்கு தேவையான உப்பு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். அது கூட மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூனும் சேர்த்துக்கிறோம். இந்த கப்ப புழுக்கு பண்றதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். அடுப்புல ஒரு வாணலி வச்சு அது சூடானதும் அதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடானதும் அதுல 1 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு வெடிக்க ஆரம்பிச்ச உடனே ஒரு கொத்து கருவேப்பிலையை எடுத்து அதுல போட்டுக்கிறோம். இனிமே நம்ம மசிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அந்த கப்பக்கிழங்கு எடுத்து இது கூட சேர்த்துக்கிறோம். இது கூட நம்ம ஏற்கனவே உப்பெல்லாம் சேர்த்துட்டோம் அப்படிங்கறனால இந்த டிஷ்ஷை வந்து இந்த எண்ணெயில தாளிப்புல போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கிறோம். ஒரு சிலர் இந்த கப்ப புழுக்க தாளிக்காமலும் பண்ணுவாங்க. சிலர் வந்து இந்த டிஷ்ஷை பண்ணி முடிச்சுட்டு ஃபைனலி தாளிச்சும் ஊத்துவாங்க. இந்த கிழங்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு அது கூட நம்ம இந்த தேங்காய் அரைச்சு வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இந்த கப்பை ரொம்ப ட்ரையா இருந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இது கூட ஒரு 1/4 கப் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். அதுக்கு பிறகு இதுல ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஸ்லோவான தீயில நம்ம நல்லா இதை வேக வச்சுக்குவோம். ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த கப்ப புழுக்கு நல்லா ரெடி ஆயிருக்கும். இது நல்லா ஃபிளஃபியா நம்மளுக்கு நல்லா சாதம் மாதிரியே இருக்குங்க. இந்த கப்ப புழுக்கு நம்ம சும்மா ஸ்நாக் மாதிரி டீ டைம்ல கூட சாப்பிட்டுக்கலாம். இல்ல அப்படின்னா மீன் குழம்பு அந்த மாதிரி போட்டும் நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி கேரள உணவான கப்ப புழுக்கு ஈஸியா பண்றதுங்கிறத பார்த்தோமா? வீடியோ பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட Viki's kitchen channel subscribe பண்ணிக்கோங்க. மறுபடியும் இது மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ இருந்து உங்களை சந்திக்கிறேன். Until then, take care. See you.